மகளே, kanyakumari வந்தாலே கிருஸ்துமஸ் கொண்டாட்டம் வேற லெவல்ல இருக்கும். வெளி மாவட்டங்கள்ல எப்படி இருக்குன்னு தெரியாது, பட் எங்க ஏரியால, எங்க ஊர்ல, எங்க மாவட்டத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏ, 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 ஏ. ஏ, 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 ஏ. ஏ, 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 ஏ. மகளே, ஏ, பேச விடுங்க. ஆ, மகளே, நாங்க இப்போ ஏய், ஏய், கூவாங்களே பேசிட்டு. ஆ, நாங்க இப்ப நெய்யூர் வந்துருக்கோம் கேட்டா? நெய் ஆ டிராபிக் ஆச்சு. நாங்க நெய்யூர்ல என்னெல்லாம் இருக்குன்னு காட்டி வரோம், வாங்க.
ஆடுங்க ஆடுங்க, ஆடிட்டு வருங்க. வேற ராயில நிக்க.
ஆ, ஆ. ஓ, இவன் நல்ல டான்ஸ். எதர்ச்சியா எ- எதர்ச்சியா நம்ம சவுந்தரலால கண்ட எங்க வந்து எங்க எங்க
நெய்யூர் நெய்யூர் நெய்யூர்
ஆ, நெய்யூர் இல்லையா? அது அது மெயினா செல்ல.
ஆத்தி விழா.
அதாவது இது எங்க இதுக்குன்னா இந்த லைட் செட்டிங் எல்லாம்
ஓ அக்கா, ஓ ஓ
ஆத்திவிளை, ஆத்திவிளை நெய்யூர் இல்லையா? ஆத்திவிளை. சரியா மக்களே? ஆ, ஆத்திவிளை இளைஞர்களுக்கு நன்றியும் நன்றி கலந்த வணக்கங்கள்.
ஆமா, நான் ராஜேஷ், ராஜேஷ் உள்ள இங்க வா, இங்க வா ராஜேஷ், இங்க வா.
ஒரு கவலை காட்டு.
இங்க வா மக்க வா.
வா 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 வாலியா வாலியா. ஆ, அவன் வரான், அவன் வரான்.
ஆ, இது யாருன்னா வருங்கால தமிழ் சினிமாவின் நடிகர், இயக்குனர் என பன்முக ப- பன்முக திறமை கொண்டவர்.
ஆ, ஓகே.
மக வீடு எங்க கரெக்டா?
நான் இங்க வடசேரி தான்,
வடசேரி தான். இப்ப இருக்கிறது எங்க?
சென்னையில.
ஆ சரி.
சென்னையில இருக்காவ.
இல்லை, நீங்க ஃபுல்லா விளாக் எடுக்குதீங்களா?
அப்ப பார்த்ததுல மிக்க சந்தோஷம்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
ஆ, நாங்க ஆமா அங்க இருந்து தொடங்க கொட்டணும் மக்களே.
கொட்டுங்க, கொட்டு வரலையா?
அப்படி நம்ம நெய்யூர் கோயிலையும் பார்த்துட்டு அப்படியே முடிச்சு வரும்போ பெட்ரோல் பங்க்ல கிடந்து டான்ஸ் ஆடிட்டு அப்படியே வெளியே வரும்போ கரெக்டா ஜங்ஷன்ல வச்சு நம்ம போலீஸ் சார் மாதிரி பிடிச்சாவ. பிடிச்சிட்டு என்னத்துல கூவிட்டு தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஆனா நாங்க கூவல்ல, உள்ளதான் எங்க ஆ, இல்ல கூணுமா, நம்ம கூணுமா கூணும்.
ஆனா நாங்க கூவல, கூவையில சவுண்ட் தான் போட்டோம். நாங்க கூவல,
எங்க வச்சுன்னா கோவில்ல வச்சு கூவணும், இங்க வச்சு கூவல. அந்த அந்த ஆடும்போது கிடந்து கூவிட்டு வந்தோம்.
ரோட்ல கூவல.
அப்ப சார் மாதிரி கொஞ்ச நேரம் பனிஷ்மெண்ட் பிடிச்சு விட்டுருந்தாவ. விட்டுட்டு அங்க ஒரு சார் சொன்னாவ, இவனுக்கு அந்த நைட்டி எல்லாம் இட்டுட்டு அப்படி இப்படி முடிச்சுட்டு அப்ப கொஞ்சம் விஷயம் நடந்தது. அப்ப சொன்னாவ, சரி நாங்களும் கஷ்டப்பட்டு தான் நிக்கும் உங்களுக்காண்டி, பார்த்து எடுத்து போங்கன்னு சொல்லி விட்டோம். அப்ப சார் நன்றியும் நன்றிகள்.
இப்ப அந்த சார் மாதிரி நன்றி.
அவிய அவிய வேலையை செய்யணும் உள்ள காரியம் தான். நாங்க ஹெல்மெட் எல்லாம் அதான் ஹெல்மெட் எல்லாம் வாட்ச் வச்சு ஓட்டுங்க, நாங்களும் அப்படியே ஓட்டியோம்.
எல்லாரும் சேஃபா போங்க.
ஆனா இன்னொரு காரியம், பைக்கில் போற பிள்ளைய பார்த்து எடுத்து போங்க. நாளை தான் இந்த வீடியோ வரும். நியூ இயருக்கு உபயோகம் இல்லை, உங்களுக்கு உபயோகப்படும். அடுத்த நியூ இயரும் கொண்டாடணும்னு உள்ள இதுல கொண்டாடுங்க, சரியா?
சரி, யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாம போங்க.
மக்களே அப்படி இணையம் புத்தன் துறை தானே இல்ல?
ஆமா.
ஆ மக்களே அப்படி ஆ சாரி ப்ரோ.
ப்ரோ ப்ரோ
ஆ என்ன ப்ரோ? ஆ ஆ வலைக்கும் சலாம் முதல் கோயப்பல ஆ அண்ணா இங்க ஆ ரெடியா? ஆ ஆ ஆ என்ன என்ன ஆ மக்களே இணையம் புத்தன் துறையில வந்து எப்படி ஆடி ஆடி அழிச்சு தள்ளியாச்சு. இனி இனி அடுத்த இடத்துல வச்சு பார்ப்போம் சரியா? பாய். ஆ வணக்கம் மக்களே. மக்களே அப்படி நாங்க வந்து வந்து யாருன்னா வேங்கோட்டு கோயிலுக்கிட்ட வந்துருக்கோம். இங்க லைட் செட்டிங் எல்லாம் சூப்பரா இருக்கு. என்ன அப்படின்னா கிறிஸ்மஸுக்கு பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா நிறைய திருவிழா கடை பண்ண கடையில இருக்கு. அதனால இது கோவில் திருவிழான்னு தோணுது. அது இருந்தாலும் லைட் செட்டிங் எல்லாம் பக்கா இருக்கு. பார்த்தீங்களா? ஒரு மாதிரி வேவு இதா போகுது. அங்கெல்லாம் பாருங்க, தேவிடா தேவிடா அரிரே அரிரே அரிரே, இதெல்லாம் நல்லா இருக்கு. மக்களே ஒரு வழியா நாங்க குடில பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போனோம். உங்களுக்கு குடில எல்லாம் காட்டிதெல்லாம் நினைச்சோம். அது வருஷ கணக்குல அங்க வச்சிட்டு இருக்காங்க. நான் பிறந்ததுலேருந்தே வச்சே வேணும் தோணுது.
பாலப்பள்ளம் குடலு, பாலப்பள்ளம்
பாலப்பழமா கருங்கல்லையும் வைப்பவ இப்ப பாலப்பழத்துல நான் நாங்க போனது பார்த்தீங்களா வலுதா இருந்து என்ன உங்களுக்கு காட்டி தருவோக்கல்ல வேற யாரையா வீடியோல கிட்டுச்சேன்னா அடிச்சு மாத்தி பார்த்து இதுக்குள்ள போனோம் பாருங்க சரியா.
பாலப்பள்ளம்
அடுத்து என்னன்னா நான் இன்னைக்கு காலத்தை பைக்கில் போகும்போது தான் பையன் கேட்டான், அண்ணா இது நல்லா இருக்கான்னு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஓகே பாத்துக்கா. உன்னைய கைவண்ணத்தை எல்லாரும் பாக்கியாவ. வேற என்ன உண்டா? ஆஹ் இது வந்து செல்லங்கோணம் சர்ச்சுக்கு முன்னுக்கு வச்சிருக்கு.
வேற ஒன்றும் இல்லை. கப்பியரா. ஆமா, ஆ
செல்லங்கோணம் ஸ்கூலுக்கு முன்னையா? ஆமா ஸ்கூலு சர்ச்சு எல்லாத்துக்கும் முன்னுக்கு இருக்கு கேட்டலா. சரி அப்ப இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், நியூ இயருக்கும் இந்த மாதிரி டிஜேக்கு எல்லாம் பையன் மாதிரி பைக்கில் போவிய பார்த்து பதுக்க போங்கடே. இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட ஆமா
மெதுவாக போங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்தோம், ரொம்ப கவலையா இருக்கு, சங்கடமாக தான் இருந்து எனக்கே கையாடி போச்சு.
ஆமா நம்ம ஏரியா கிட்ட தான் சொல்லிச்சுன்னா பின்ன நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் விரும்பல. எல்லாரும் பார்த்து எடுத்து வண்டி ஓட்டுங்க சரியா? நன்றி, வணக்கம், பாய். சரியா? ஆ ஆ இப்போ தெரியுதுல்ல? ஓகே டன் கலாஸ்.
இருக்கா பாரு, அவனு போட்டோ.
அவனு கிடைச்சு.